நடிகை மனோரமா ஆட்சி திரையுலகத்தில் அசத்தி கொண்டிருந்த காலகட்டத்தில்தான் நடிகை காந்திமதி தூள் கிளப்பி கொண்டிருந்தார். இருவருமே நாடக மேடையில் பட்டை தீட்டப்பட்ட வைரங்கள். மனோரமா ஆட்சி சிவாஜி, எம்ஜிஆர் என பரபரப்பாக இருந்தபோது முத்துராமன், ஏவிஎம் ராஜன் போன்ற ஹீரோக்களோட தொடர்ந்து நடித்து கொண்டிருந்தார் காந்திமதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் சுருளிராஜன் என்ற ஒரு நகைச்சுவை பிரளயம் திரை ரசிகர்களை துவம்சம் செய்து கொண்டிருந்தது. கதாநாயகன் ரேஞ்சுக்கு உயர்ந்தார் சுருளிராஜன். அவருக்கு ஜோடியாக காந்திமதி வெளுத்து கட்டினார். மாந்தோப்பு கிளியே படம் சுருளிராஜன் காந்திமதி ஜோடிக்காகவே வெள்ளி விழா கண்ட திரைப்படம். தொடர்ந்து இவர்கள் ஜோடி பட்டையை கிளப்பியது. அந்த சமயத்தில் காந்திமதிக்கு பணமும் புகழும் கொட்டியது. ஆனால் இங்குதான் அவருக்கு சோக வாழ்க்கையும் ஆரம்பித்தது. திருமணம் செய்து கொள்ளவில்லை. உறவினர்கள் கடைசி வரைக்கும் கூட வருவார்கள் என்று நம்பினார். காந்திமதிக்கு திடீரென்று இதய கோளாறு பிரச்சனை ஏற்பட்டது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த காந்திமதி வடபழனியில் இருக்கும் அவரோட வீட்டுல ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இறந்துட்டாங்க. வயதாக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக தனது நடிப்பை நிறுத்தி கொண்டவர் காந்திமதி. உறவினர்கள் அவ்வப்போது வந்து பார்த்து சென்றாலும் உரிமையுடன் பார்க்க ஒரு பிள்ளை இல்லாமல் போனதால் தான் அவருக்கு இந்த நிலை ஏற்பட்டது. நிறைய நடிகைகள் தனக்கென்று ஒரு குடும்ப வாழ்க்கையை அமைத்து கொள்ளாமல் உறவினர்கள் வீட்டு குழந்தைகளை வளர்க்க ஆரம்பித்து பின் அவர்கள் வளர்ந்ததும் சொந்த தாய் தந்தையோடு போய்விடுவார்கள். கடைசியில் அந்த நடிகைகள் தவித்த வாய்க்கு தண்ணீர் தரக்கூட ஆளில்லாமல் அனாதையாக இறந்து போகிறார்கள். வாழ்க்கையில் நம் எல்லாரையும் சிரிக்க வைத்த காந்திமதி அவர்கள் அழுது அழுது இறந்து போனது கொடுமையிலும் கொடுமை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.